காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதியிடமிருந்து மக்களுக்கு மீண்டும் அழைப்பு. வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இலங்கைக்கு எச்சரிக்கை. இங்கிலாந்தை தாக்கிய பனிப்புயல், சுமார் 57,000 வீடுகளுக்கு மின் துண்டிப்பு. இனி விரிவான செய்திகள். அனர்த்தத்தால் இழந்த உயிர்களை மீண்டும் பெற முடியாவிட்டாலும் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை மீட்டெடுக்க அரசாங்கம் அனைத்து ஆதரவையும் வழங்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். அனர்த்தத்தை எதிர்கொண்ட மக்களுக்கு முன்னர் இருந்ததை விட சிறந்த வாழ்க்கை தரத்தை வழங்குவதே தனது குறிக்கோள் என்றும் அதற்கான வலுவான திட்டம் தற்போது வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் அந்த மக்களை 2048 வரை காத்திருக்க சொல்லப்போவதில்லை என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். டிட்வா சூறாவளியால் முழுமையாக வீடுகளை இழந்த குருநாகல் மாவட்ட மக்களுக்காக புதிய வீடுகளை நிர்மாணிக்கும் பணிகள் மற்றும் இழப்பீடு வழங்கும் நிகழ்ச்சி நேற்று பிற்பகல் கொபேகனே விதிகுளிய பிரதேசத்தில் நடைபெற்ற போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்தார். பேரழிவில் இருந்து மீள்வதற்கு நீண்ட காலம் எடுக்கும் என்று சிலர் எதிர்பார்த்தாலும் தற்போது கணிசமான அளவிற்கு நாட்டையும் மக்களின் வாழ்க்கையையும் மீட்டெடுக்க அரசாங்கத்திற்கு முடிந்துள்ளது என்பதை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அதன்போது தைரியமாகவும் அர்ப்பணிப்புடனும் அயராது செயற்பட்ட முப்படையினர் மற்றும் அரசு அதிகாரிகள் உட்பட அனைவருக்கும் தனது நன்றியை தெரிவித்தார். மேலும் எதிர்காலத்தில் எந்தவொரு அனர்த்தத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய வகையில் இந்த நாட்டு பொருளாதாரத்தை வலுவாக கட்டியெழுப்புவதற்காக ஒன்றிணைந்து செயல்படுவோம் என்று ஜனாதிபதி அனைவருக்கும் அழைப்பு விடுத்தார். தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் உருவான ஆழமான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் திருகோணமலைக்கு வடகிழக்கே சுமார் 80 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருந்தது. இது வடமேற்கு நோக்கி நகர்ந்து இன்று பிற்பகல் திருகோணமலைக்கும் யாழ்ப்பாணத்திற்கும் இடையில் இலங்கை கடற்கரையை கடக்க வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இது தொடர்பிலான புதுப்பிக்கப்பட்ட வானிலை முன்னறிவித்தலை வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். இங்கிலாந்தை தாக்கிய பனி புயல் காரணமாக சுமார் 57,000 வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
மின்சார விநியோகத்தை மீட்டெடுக்க அதிகாரிகள் பணியாற்றி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் குறித்த புயல் நிலைமை காரணமாக பணிகள் மந்தமாகிவிட்டதாகவும் சர்வதேச ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. இதேவேளை பனிப்புயல் காரணமாக இங்கிலாந்தில் பயண கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடும் பனிப்பொழிவு காரணமாக அதிகாரிகள் 50க்கும் மேற்பட்ட விமானங்களை ரத்து செய்து விமான ஓடுபாதைகளை மூடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.